கர்நாடகாவில் முதல்வர் பதவி யாருக்கு என்று காங்கிரஸ் மேலிடம் சொல்லும் வரை நானே முதல்வர் என முதலமைச்சர் சித்தராமையா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். முழு பதவிக்காலத்தையும் நிறைவு செய்து 2028-இல் மீண்டும் ஆட்சிக்கு வருவோம் என்றும் அவர் உறுதியளித்தார். கர்நாடகா முதல்வர் பதவி தொடர்பாக நிலவி வரும் குழப்பங்களுக்கு அவர் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார்.
11 மருத்துவக் கல்லூரிகள் கட்டியதில் முறைகேடு நடந்ததாக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான புகாரில் முகாந்திரம் இல்லை என்று தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது இந்த முறைகேடு நடந்ததாகவும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் ராஜசேகரன் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். லஞ்ச ஒழிப்புத்துறை நடத்திய விசாரணையில் புகாரில் முகாந்திரம் இல்லை என தெரியவந்ததை அடுத்து புகார் முடித்து வைக்கப்பட்டதாக தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. புகார் முடித்து வைக்கப்பட்டதை ஆய்வுக்கு உட்படுத்த முடியுமா என்று நீதிமன்ற தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி விளக்கமளிக்கும்படி மனுதாரருக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை 4 வாரங்களுக்கு ஒத்திவைத்தனர். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவது தொடர்பான வழக்கில் காவல்துறை தரப்பில் கடுமையான வாதம் முன்வைக்கப்பட்டதால் நீதிமன்றத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. மதுரை மாநகர காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாக இருந்து வந்த நிலையில் தீபம் ஏற்றும் பிரச்சனையால் பதற்றமான சூழலை உருவாக்கியுள்ளது என்றார். குறிப்பாக அண்மையில் வழங்கப்பட்ட தனி நீதிபதி தீர்ப்பு சட்டம் ஒழுங்கை பாதிக்கும் நிலையில் உள்ளது என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. கோவில் நிர்வாகம் வழக்கமாக தீபம் ஏற்றிய நிலையில் பிரச்சனை ஏற்பட்ட இடத்திலேயே தீபமேற்ற வேண்டும் என கேட்பது சரியானது அல்ல எனவும் தெரிவித்தது. தர்கா அருகே உள்ள தூணில் தீபமேற்ற அனுமதி வழங்கப்பட்டால் தர்காவிற்கு வழிபாட்டிற்கு வருபவர்கள் பாதிக்கப்படக்கூடும் என்றும் காவல்துறை எச்சரித்தது. தூணில் தீபம் ஏற்றுவது குறித்து மாவட்ட ஆட்சியரோ காவல் ஆணையரோ முடிவெடுக்க முடியாது எனவும் அது ஆன்மீகம் சார்ந்த நிகழ்வு என்றும் காவல்துறை தெரிவித்தது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் தலைமை செயலாளர் மற்றும் ADGP உள்ளிட்ட உயர் அதிகாரிகளை ஆஜராக தனி நீதிபதி உத்தரவிட்டது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அனைத்து வாதங்களையும் கேட்ட நீதிபதி விசாரணையை ஒத்திவைத்தார்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.